பேக் மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தா, எம்டி சார் வந்து பேமெண்ட் சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவுடைய சுருக்கம் எழுத்து வடிவிலும் ஆடியோ வடிவிலும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது வெள்ளி சனி இந்த ரெண்டு நாள் ஓஎம் மெம்பர்ஸ் மட்டும் கம்பெனியில் ஃப்ரீயாக ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ண அத்தனை நபர்களும் ஆட்ஸ் வரத்தில் அவங்க மட்டும் வித்ரா ரிக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். சரி, அப்படி இந்த வாரம் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அத்தனை நபர்களுக்கும் அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே அவங்களுடைய, அதாவது புதன் வியாழன் போட்டிருக்கு, பெரும் மேக்ஸிமம் சனிக்கிழமைக்குள்ளே அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, பிஎம் உறுப்பினர்கள் அனைவரும் அடுத்த வாரம், சரியா, அடுத்த வாரம் வரக்கூடிய ஏழு எட்டாம் தேதியில் அவங்க ஆட்ஸ் வேலட்டில் தொகை ரிக்வஸ்ட் கொடுக்கணும். கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு அடுத்த வாரம் பன்னிரெண்டு பதிமூணு மேக்ஸிமம் சனிக்கிழமைக்குள்ளே அவங்களுடைய வங்கி கணக்குக்கு அவங்களுடைய பேமெண்ட் தொகை வரவு வைக்கப்படும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, மீதம் இருக்கிறது silver member, gold, diamond, crown member, இந்த அத்தனை பேருமே பதினாறாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே எம்டி சார் வந்து எப்படி எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார். பல்க் அமௌண்ட்டாக போடுறதுல சிக்கல் அப்படின்றதுனால ரெண்டு ஸ்லாட்டாக பிரித்து அல்லது மூணு ஸ்லாட்டாக பிரித்து உங்களுடைய பேமெண்ட்டை இந்த அத்தனை நபர்களுக்கும் போடுறதாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். நம்மளுடைய அந்த மூன்று மாதத்துடைய பணத்தை சிறுக சிறுகவோ அல்லது பெரிய தொகையாகவோ நமக்கு கண்டிப்பாக நம்முடைய நிறுவனம் கொடுக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆதரவு வைக்கிறோம். அதே தான் அவரும் சொல்லியிருந்தார். ஸோ இந்த க்ரௌன் மெம்பரோ, டைமண்ட் மெம்பரோ அல்லது கோல்டு மெம்பரோ, சில்வர் மெம்பரோ யாரும் வந்து இப்போது ரிக்வஸ்ட் எதுவும் கொடுக்க வேணாம். சப்போஸ் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அதோடைய நிலைமை என்னென்னா கண்டிப்பாக கேன்சல் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அதை கொடுக்காதீங்க. அப்படி கேன்சல் பண்ணாங்கன்னா அதிலிருந்து ம இன்னும் ஒரு ஒன் மந்த் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினாறாம் தேதி கூட உங்களால் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியாது. நீங்கள் கொடுத்த ரிக்வஸ்ட் அவங்க கம்பெனி கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரியா? ஸோ பொறுமையாக காத்துருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, வர ஜூன் முப்பதுக்குள்ளே எல்லா உறுப்பினருடைய அந்த ஆட்ஸ் வேலட் தொகையை கொடுப்பதற்கான நடவடிக்கை நிர்வாகம் மேற்கொண்டு இருக்கான். இது உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான், சரிங்களா? அந்த ஜூன் முப்பதுக்குள்ளே உங்களுடைய முழு தொகையும் வந்து சேரும்னு எம்டிஏ சொல்லியிருக்காரு. இதை நாமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நம்முடைய கால்குலேஷன் கணிப்புப்படி பேட்ச் பை பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிது. ஆனால் இப்போ எப்படி சொல்கிறாங்க, நல்ல விஷயந்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்துட்டாங்க அப்படின்னா myv three ads வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. இப்போவே ஆக்சுவலாக மக்கள் வந்து myv three ads join பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்கிரேட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணோடனே அதற்கான ப்ரூஃபை நம்ம பார்ப்போம். பட் இந்த பேமெண்ட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய வளர்ச்சி அவங்க எப்படி சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நிச்சயமாக உலகம் போற்றும் அளவில் நம்ம myv three ads நிறுவனம் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை படைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, KYC கொஞ்சம் கொஞ்சமாக உறுப்பினர்களுக்காக உறுப்பினர்கள் verify ஆகிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக உறுப்பினர்களாக verify ஆகி கொண்டு வருகிறது. அது வெரிஃபைங்கிறது மிஸ் ஆகிடுச்சு, அதை நம்ம இங்கே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து KYC உறுப்பினர்களாக verify ஆகி கொண்டு வருகிறது உறுப்பினர்கள்ட்ட.
உறுப்பினர்களுக்கு that is right. K Y C verify கொஞ்சம் கொஞ்சம் உறுப்பினர்கள் வெரிஃபை ஆகி கொண்டு வருகிறது. எனவே அனைவரும் பொறுமை செய்யவும். அனைவருக்கும் விரைவில் பச்சை நிறத்தில் வெரிஃபை ஆகும். மேக்ஸிமம் அது வெரிஃபை ஆச்சுன்னா மட்டும்தான் பேமெண்ட் வரும்னு நான் நினைக்கிறேன் நைன்ட்டி பர்சன்டேஜ். அப்படி இல்லைன்னா பார்ப்போம் எம்டி என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, myv three ads நிறுவனத்தில் உள்ள உறுப்பினர்கள் தான் அப்கிரேட் பர்ச்சேஸ் செய்வதற்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான ஆதாரத்தை நாம் இப்போ பார்ப்போம். அதே மாதிரி KYC வெரிஃபைக்கான ப்ரூஃபையும் நாம் இப்போ தொடர்புடைய இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க போவோம். இப்படி தான் மக்களை வெரிஃபை அப்படின்னு KYC காட்டும். அதாவது நெட்டெல்லாம் ஆனில் தான் இருக்குது. நெட்வொர்க் நல்லா கிடைக்கிற நிலைமையில இந்த மாதிரி பச்சை கலரில் வெரிஃபை காட்டணும். சில சமயம் நெட்வொர்க் இல்லாதப்பையும் வெரிஃபைன்னு முதல்ல காட்டிருந்துச்சு. அது வந்து ஃபேக் வெரிஃபை நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து ப்ராப்பராக இல்லை, நம்ம நெட்டெல்லாம் ஒர்க் ஆகுது. சில நபர்களுக்கு வெரிஃபை ஆகிருச்சு. சரிங்களா? ஸோ அது மாதிரி உங்களுக்கும் ஆகும். ஒன்றும் நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் கரெக்டான பேன் கார்டு டீட்டெயிலு நம்பர் எல்லாம் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வெரிஃபை ஆகும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு வந்து அப்கிரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டா அதுக்கான நம்ம ப்ரூஃபை நம்ம பார்ப்போம். வாங்க போவோம். இங்கே பாருங்கள், முப்பதாம் தேதி சிஎம் மெம்பர் அப்டேட் ஆகியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு இருபத்தொம்போதாம் தேதி ஆகியிருக்காங்க, முப்பதாம் தேதி ஆகியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ரெண்டாந்தேதி, பதினெட்டாந்தேதி, இது எல்லாமே நானூறுரூவா கமிஷன் ஆட் ஆகிருக்கு. அப்படின்னா பன்னெண்டு லெவலில் நானூறுரூவா ஆட் ஆகும். ஆனால் சிஎம் மெம்பர் ஜாயின் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். இதை பாருங்கள், முப்பதாம் தேதி வேறு வேறு நபர்கள் பாருங்கள், இருபத்தி ஒம்பதாந்தேதி, இருபத்தொம்பதாந்தேதி இரநூறு அப்படின்னா டிஎம் டைமண்ட் மெம்பர் அப்கிரேட் ஆகியிருக்காங்க. இருபத்தொம்பதாந்தேதி crown member, diamond D M diamond member இருபத்தெட்டாந்தேதி, இருபத்தேழாந்தேதி பாருங்கள் ஒரு நானூறு ஆட் ஆகிருக்கு க்ரௌன் மெம்பர். அப்புறம் வந்து இருபத்தி நாலாந்தேதி இது எல்லாமே நானூறுரூவா ஆட் ஆகிருக்கிறது எல்லாமே வந்து க்ரௌன் மெம்பர். சிஎம் அப்படின்னா க்ரௌன் மெம்பர் ஒன்றே கால் லட்ச ரூபா சம்திங் அந்த பர்ச்சேஸு. பாருங்கள், முப்பத்தி ஒன்றாந்தேதி, ஐ மீன் இன்னைக்கு பார்த்துங்க, முப்பத்தொன்னாந்தேதி இன்றைக்கி ரெண்டு பேருக்கு மேலே நமக்கு தெரிஞ்ச நபருடைய அவருடைய டவுன்லைன் கீழே இருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் லெக் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்கு எல்லாம் நிறையா அப்கிரேட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாரும் வந்து வரி பண்ணிக்க தேவையில்ல. கம்பெனியில் பழைய நிலைமைக்கு கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிட்டு வருது. இந்த பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக வேறு லெவலில் கம்பேக் இருக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. ஸோ இன்னும் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் myv three ads இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நிச்சயமாக நம்மளுடைய அந்த நல்ல எண்ணப்படி நம்ம எல்லாருமே நல்லாயிருப்போம். யாரும் கவலைப்படாதீங்க. மேலும் ஒரு சிறந்த உண்மையான தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.